இந்த உலகிலே உயிர் வாழ்கின்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளித்து பராமரித்து ஆட்சி செய்யும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் எம்பிரான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை கடைபிடித்து நடந்த நபி தோழர்கள், அவர்களை பின்துயர்ந்தவர்கள், அன்று தொடர் இன்று வரைக்கும் யாரெல்லாம் கடைபிடித்து நடந்தார்களோ நடக்கின்றார்களோ எம் அனைவர் மீதும் அல்லாஹின் சலாத்தும் சலாமும் உண்டாகட்டும் என வேண்டியவனாக, அல்லாஹினால் கடமையாக்கப்பட்டிருக்கும் ஜுமாவை நிறைவேற்ற வந்திருக்கும் அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகிலே வாழும் பொழுதோ இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நல்ல ஒரு வாழ்க்கை திட்டத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றான்.
اللهم عليه وسلم.
அந்த வாழ்வை முழுமையாக கடைபிடித்து வாழுமாறும் என்னென்ன தீய செயல்களை செய்ய வேண்டாம் என்று தடை செய்திருக்கிறான் அப்படியான அனைத்து தீய செயல்களையும் தவிர்த்து கொள்ளுமாறும் அதனை விட்டு தூரமாகுமாறும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் வசியத் என்று நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இப்பொழுது அல்லாஹ்வினால் போற்றப்பட்ட புனிதமான மாதத்திலே நாங்கள் இருக்கின்றோம். அல் அஷ்ஹுருல் ஹுரும், நான்கு மாதங்களை அல்லாஹ் மிகவும் சிறப்பாக சொல்லியிருக்கின்றான். முஹர்ரம் மாதம், தில்காதா மாதம், தில்ஹிஜ்ஜா மாதம், ரஜபுடைய மாதம். இப்பொழுது நாங்கள் தில்ஹிஜ்ஜாவுடைய இந்த மாதத்திலே நாங்கள் இருக்கின்றோம். இந்த மாதத்திலே நாங்கள் ஏனைய மாதங்களை விட சிறப்பான அமல்களை நாங்கள் அதிகரிக்க வேண்டும், நற்கர்மங்களை அதிகரிக்க வேண்டும், நமதுடைய நமது நடைமுறைகளை மாற்றி அமைக்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு பொருத்தமுள்ள வணக்க வழிபாடுகளை அதிகரிக்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனைகளை அதிகரிக்க வேண்டும். இந்த மாதத்தை நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த மாதம் அல்லாஹ்வினால் சிறப்பாக சொல்லப்படுவதனால் சில விஷயங்களை நாங்கள் கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதத்துக்கென்று ஒரு சிறப்பை நாம் இந்த மாதம் முடியும் வரைக்கும் எம்மிலே இருந்து வெளியாகின்ற செயற்பாடுகள் எல்லாம் அதுக்கு ஒத்ததாக நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நாம் இந்த மாதத்திலே இன்னும் ஒரு சிறப்பு, துல்ஹஜ் மாதத்தின் பிறை ஒன்பதிலே நாங்கள் இருக்கின்றோம். பெரும்பான்மையானவர்கள் தவிர்க்க முடியாத ஒரு சிலரை தவிர மற்ற அனைவரும் நாங்கள் நோன்பு வைத்திருக்கின்றோம். துல்ஹஜ் மாதத்துடைய பிறை ஒன்பதுடைய இந்த நோன்புடைய பெருமதி இரண்டு வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன.
سبحان الله.
நாம் இப்பொழுது இருக்க இருக்கின்ற வருடம், இதற்கு முன்னாலே சென்ற ஒரு வருடத்துடைய பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார்.
اللهم عليه وسلم.
அதே போன்று வெள்ளிக்கிழமை வந்திருக்கின்றது. துஆக்கள் அங்கீகரிக்கின்ற ஒரு நாள் வெள்ளிக்கிழமை. அரஃபாவுடைய நாளும் அதே நாளில் வந்திருக்கின்றது. அப்படியானால் இருக்கின்ற நேரத்தை அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில், அல்லாஹ் விரும்புகின்ற முறையில் இந்த நேரத்தையும் இந்த நோன்பையும் நாம் கழிப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். மூன்றாவதாக, பொதுவாக நமக்கு மத்தியிலே பிறை பார்ப்பதிலே, பிறை பார்த்து அறிவிப்பதில், பெருநாள் கொண்டாடுவதில், நோன்பை ஏற்றுக்கொள்வதில், நோன்பை விடுவதிலே ஒரு சர்ச்சை இருந்து வருகின்றது. ஒரு சில சகோதரர்கள் உலகத்தில் எங்கே பிறை கண்டாலும் நாம் ஒரு பிறையை கொண்டுதான் நோன்பு வைக்க வேண்டும், பெருநாள் கொண்ட வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள். இன்னும் சிலர் அப்படி அல்ல, அந்தந்த பிரதேசத்தில் நீங்கள் வாழுகின்ற நாடுகளில் அந்த பிரதேசத்தில் நீங்கள் பிறை கண்டால் அந்த பிறையை கொண்டு நீங்கள் நோன்பு வையுங்கள், பெருநாள் கொண்டாடுங்கள் என்று சொல்லக்கூடிய இரண்டு கருத்துக்கள் நமக்கு மத்தியில் இருக்கின்றது. சிலருக்கு இது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும். இருபத்தி ஏழாம் கிழமை என்பது அது ஒரு நாள் தானே இந்த உலகத்துக்கு அல்லாஹ் கொடுப்பான். அரஃபாவுடைய நோன்பு என்பது மக்கள் அரஃபாவுடைய அந்த இடத்தில் ஹஜ்ஜுக்காக இருக்கும் பொழுதுதான் நோன்பு நோக்க வேண்டும். எனவே உலகத்திற்கு ஒரு பிறைதான் சாத்தியமானது என்று சொல்லக்கூடியவரும் இருக்கின்றார்கள். இதை நாங்கள் தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சுருக்கமான நேரத்தில் தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏவி இருப்பது தில்ஹிஜ் மாதத்தின் ஒன்பதாவது பிறையில் நீங்கள் நோன்பு பிடியுங்கள், ஒன்பதாவது பிறையில் நோன்பு பிடியுங்கள். அந்த பிறை பிரகாரம் வெள்ளிக்கிழமையாக இன்று நாங்கள் நோன்பு நோற்றிருக்கின்றோம். இன்னும் சில சகோதரர்கள் இல்லை இல்லை, உலகத்தில் எங்கே கண்டுவிட்டார்கள், சவுதி அரேபியாவிலே கண்டார்கள், ஆஸ்திரேலியாவிலே கண்டார்கள், எனவே நம்பகமான செய்தி வந்திருப்பதனால் நாங்கள் இன்று நோன்பு வைக்கும் என்று வியாழக்கிழமை நோன்பு வைத்திருப்பார்கள். இந்த ரெண்டு பிரச்சனைக்குரிய விஷயத்தில் தீர்வு என்ன? அன்புடைய சகோதரர்களே, முதலாவது பிறை பார்ப்பது என்பது ஒட்டுமொத்த முஸ்லீம்களுக்கும் உரிய ஒரு அமலாகும். எல்லா முஸ்லீம்களும் பிறை பார்க்க வேண்டும், அது ஒரு அமல். அந்த பிறை பார்க்கும்போது ஓதுகின்ற பிரார்த்தனை இருக்கின்றது.
ஒரு சாரார் மட்டும் பார்த்து மறுசாரார் அதனை அமல் செய்வது என்பது கிடையாது. ஏனென்றால் அல் இல்முல் ஃபலக்கி என்று சொல்லக்கூடிய வானியல் அறிவியலை நாங்கள் படித்தோம் என்றால் அதனுடைய அது சம்பந்தமான ஒரு தெளிவு நமக்கு இருக்கும் பொழுது இந்த சந்தேகம் வராது. உலகத்திலே கிழக்கு திசையிலே வாழக்கூடிய நாம் இலங்கையர்கள், இந்தியர்கள், பாகிஸ்தான் இப்படியான கிழக்கு திசையிலே வாழக்கூடிய நாம் ஒரு பிறைதான் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டால் ஒரு காலமும் நாங்கள் பிறை பார்க்க முடியாது. ஏனென்றால் பிறை முதலாவதாக மேற்கு திசை மக்களுக்கு தெரிஞ்சிடும். மேற்கு திசை மக்களுக்கு தெரிஞ்சிட்டுன்னு சொன்னால் அவருடைய செய்திகளை கொண்டு நாங்கள் காலாதி காலம் ஒரு நாளும் கிழக்கு திசைக்கு முதல் பிறை தெரியாது, மேற்கு திசைக்கு தான் தெரியும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வணக்கத்தை சொல்லும் பொழுது, அறிவிக்கும் பொழுது ஒரு சாராரை மாத்திரம் குறிப்பிட்டு சொல்ல மாட்டார்கள்.
اللهم عليه وسلم.
உலகத்தில் வாழக்கூடிய எல்லாருக்கும் செய்யக்கூடிய முறையில தான் சொல்வார். எனவே இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நோன்பை விடுங்கள் சொன்னார்.
اللهم عليه وسلم.
இப்படியான சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறை பார்த்தார்களா என்று கேட்டால் அவர்கள் ஒரு நாளும் பிறை பார்த்தது கிடையாது.
اللهم عليه وسلم.
அவர்களுக்கு வருகின்ற தகவலை வைத்து அதனை அலசி ஆராய்ந்து தீர்மானத்தை மக்களுக்கு அறிவித்தார். அந்த தீர்மானத்தை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் என்னுடைய இறுதியாக நான் சொல்லக்கூடிய விஷயம். சர்வதேச ரீதியாக உலகத்தில் எங்கே பிறை பார்த்தாலும் அதை கொண்டு ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்வதற்கும் ஆதாரம் இருக்கிறது. இல்லை இல்லை, அந்தந்த நாடுகளில் அந்தந்த பிரதேசங்களில் பார்த்து நோன்பு வைக்க வேண்டும், பெருநாள் கொண்ட வேண்டும் சொல்வதற்கும் ஆதாரம் இருக்கிறது. இரண்டுக்கும் ஆதாரம் இருக்கின்றது. அப்ப எதை நாங்கள் எடுத்து நடப்பது என்பதை நாங்கள் விளங்க வேண்டும். இந்த இடத்தில் தான் நாங்கள் தவறவிடுகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைவராக இருந்தார்கள்.
اللهم عليه وسلم.
பிறை பார்த்த செய்திகள் வந்தது, நபிகளார் அதனை அலசி ஆராய்ந்து அதனை முடிவு செய்தார்கள். ஒரு டெலிபோன் கோலை வச்சு நோன்பு பிடிக்கல, யாரோ ஒருத்தர் சொன்னதை வச்சு நோன்பு பிடிக்கல, பேஸ்புக்கில் வந்ததை வச்சு நோன்பு பிடிக்கல. தலைவர் தீர்மானிக்கின்றார், செய்திகள் வருகின்றது, தலைவர் தீர்மானிக்கிறார், மக்களுக்கு அறிவிக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாத இந்த கா புறம் வந்த காலங்களில் ஹலீஃபாக்கள் அதை தீர்மானித்தார்.
اللهم عليه
எனவே ஒவ்வொரு பிரதேசத்திலும் கூட நமக்கு யார் நம்முடைய மார்க்கத்துக்கு தலைவர்களாக இருக்கிறார்களோ அவருடைய அறிவிப்பை, தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டு பக்கம் ஆதாரம் இருக்கின்றது. இன்டர்நேஷனல் பிறைக்கும் ஆதாரம் இருக்கின்றது, லோக்கல் பிறைக்கும் ஆதாரம் இருக்கின்றது. நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் எதை கையாள வேண்டும் சொன்னால், மார்க்கத்தின் தலைவர்களாக நமக்கு இந்த பிரதேசத்தில் யார் இருக்கின்றார்களோ அவருடைய அறிவிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் நாங்கள் மாறு செய்யக்கூடாது. அப்ப எல்லா விஷயங்களுக்கும் அவர்களை நாங்கள் மேம்படுத்தும் பொழுது பிறையில் மாத்திரம் அவர்களை விட்டு ஒதுங்குவோம் என்றிருந்தால் அந்த ஹவாரிஜிகள் என்று சொல்லக்கூடிய சிந்தனைக்கு நாங்கள் போகின்றோம். எனவே இரண்டு பக்கமும் ஆதாரங்கள் சொல்லப்பட்டாலும் கூட நாங்கள் நமது நாடுகளிலே காட்டுகின்ற பிறைகளைத்தான் நாங்கள் தீர்மானமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, எனவே இந்த தில்ஹஜ்ஜுடைய ஒன்பதாவது பிறை நாங்கள் நோன்பு நோட்டிருக்கின்றோம். நாளை நாங்கள் பெருநாள் கொண்டாடப் போகின்றோம். நான்காவது அம்சமாக இந்த பெருநாள் என்றால் என்ன? முஸ்லிம்களுக்கு இரண்டு பெருநாள் தான். இந்த இரண்டு பெருநாளை தவிர வேற எந்த பெருநாளும் கிடையாது. ஒன்று ஈதுல் ஃபித்ர், இன்னொன்று ஈதுல் அத்ஹா. இது அல்லாமல் எந்த கொண்டாட்டமும் நமக்கு கிடையாது. பிறந்த நாளோ, மீலாத் விழாவோ, அல்லது திருமணம் முடித்த நாளோ, அல்லது வேற வேற அறிஞர்கள், அவுலியாக்கள், நாதாக்களுடைய நினைவு தினமோ, அப்படி எந்த கொண்டாட்டமும் நமக்கு கிடையாது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டிய வழிமுறை இந்த இரண்டு பெருநாட்கள். இந்த இரண்டு பெருநாட்களும் ஏனைய மக்களை போன்று, அதாவது வேற மதத்தை சார்ந்தவருடைய பெருநாளை போன்று நாங்கள் ஒப்பிடக்கூடாது. இந்த பெருநாள் இபாதத்துடைய பெருநாள். ஒரு நோன்பு பெருநாள் வருகின்றது, நோன்பு முடிந்ததுக்கு பிறகு வருகின்றது, ஒரு தியாகத்திற்கு பிறகு. ஹஜ்ஜி பெருநாள் வருகின்றது, ஹஜ்ஜி பெருநாள் என்பது ஒரு தியாகத்தோடு சேர்ந்து பெருநாள். அதனால தான் நம்ம நாட்கள் தியாக பெருநாள் என்று சொல்வார்கள். இந்த பெருநாள் நாள் நடக்க வேண்டிய விஷயம் மூன்று விஷயம் மிக கவனமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலாவது சிலத்து ரஹம் வஸியாரத்துல் அகாரிப். குடும்பங்களோடு சேர்ந்து வாழணும், குடும்பங்களை சந்திக்கணும். ஒரு பெருநாள் என்பது மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது, சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது. தன்னுடைய தன்னுடைய குடும்பத்தை பிரிந்து ஒரு பெருநாளை கொண்டாடுவது என்பது அது உண்மையிலே கொண்டாட்டமாகும். தன்னுடைய சகோதரனுக்கு பேச்சில்லை, தன்னுடைய சாச்சாவோட பேச்சில்லை, தன்னுடைய இனபந்துக்களோட உறவு இல்லை, பகைக்கு மேல பகையாக இருந்து கொண்டு இவர் பெருநாளை கொண்டாடுகிறார் என்றால் பெருநாள் கிடையாது.
பெருநாள் அன்று நாங்கள் பேசுகின்ற பேச்சுக்கு நன்மை, நாங்கள் உண்ணுகின்ற உணவுக்கு நன்மை, நாங்கள் யாரையாவது பார்த்து புன்முறுவல் கொடுத்தால் அதுக்கு நன்மை, நாங்கள் யாரையாவது பார்த்து சிரிச்சாலும் அதற்கும் அல்லாஹ் நன்மை கொடுக்கின்றான். ஆனால் இந்த குடும்பத்தை துண்டித்துக் கொண்டு, கோபித்துக் கொண்டு, ஒரு வைராக்கியமாக குடும்பங்களுடைய அந்த உணர்வுகளை தகர்த்தெறிந்து ஒரு தனித்துவமாக பெருநாள் கொண்டாடுவதை ஒருபோது நபிகளார் காட்டவில்லை. எனவே யாரெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக இந்த பெருநாளை கொண்டாட விரும்புகின்றீர்களோ, நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் சிலத்து ரஹம் வ ஜியாரத்துல் அகாரிப். குடும்பங்களோடு சேருங்கள், உங்களுடைய குடும்பத்தை போய் சந்தியுங்கள். நம்முடைய சகோதரர் என்ன செய்வார் என்றால், பெருநாள் அன்னைக்கு மௌத்தாயின கபூரில் இருக்கின்ற அவர்களுடைய கபர் அடிக்கு போவார்கள். உயிரோடு இருக்கின்ற உறவினர்களை பார்ப்பதில்லை, உயிரோடு இருக்கின்ற உணர்வு உறவுகளை பார்ப்பதும் இல்லை, கேட்பதும் இல்லை. மரணித்த பல வருடங்கள் மரணித்தவருடைய கபர் அடிக்கு போவார். பொதுவாக பெருநாள் அன்னைக்கு கபர் அடிக்கு போகக்கூடாது. அது யார் அன்று சந்தோஷமான நாள், அந்த நாளை நாங்கள் கவலைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளக் கூடாது. அன்புடைய சகோதரர்கள், யாரு போகணும்? நாளாந்தம் ஒருவர் கபரடியை போனால் அவர் பெருநாள் அன்று போகலாம். அல்லது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போற ஒரு பழக்கம் இருந்தால் அவர் அந்த வெள்ளிக்கிழமை போகலாம். சனிக்கிழமை போற பழக்கம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் போறார் என்றால் அப்பயும் அவர் போகலாம். பெருநாள் அன்று மாத்திரம் கபரடிக்கு போவது என்பது அது மார்க்கத்தில் சொல்லப்பட்ட கடமை அல்ல, முறையும் அல்ல, நபிகளார் காட்டவும் அல்ல. இதுல என்ன புதினம் என்று சொன்னால், உயிரோடு இருக்கின்ற உறவுகளை பார்த்து பேசுவதற்கு தன்னுடைய மனசுல இடமில்லை, உயிரோடு இருக்கின்ற தன்னுடைய உறவுகளோடு நெருங்குவதற்கு இடமில்லை, பாசம் இல்லை, இணைவதற்கு விருப்பம் இல்லை. எத்தனையோ வருடத்துக்கு முன்னாடி மரணித்த தன்னுடைய உறவுடைய கபரடிக்கு போகின்றார். இது மார்க்கம் காட்டிய வழிமுறை அல்ல. எனவே அன்புள்ள சகோதரர்களே, பெருநாள் அன்று முதலாவதாக நடக்க வேண்டிய விஷயம் சிலத்துர் ரஹம் வ ஜியாரத்துல் அக்ராப். குடும்பங்களோடு சேர வேண்டும், உறவினர்களை சந்திக்க வேண்டும். இரண்டாவதாக அத்தஹ்னியத்து வத்துஆ, ஒருவர் ஒருவரை கண்டு அவர்களுக்கு வாழ்த்து சொல்வது, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது. தக்கப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும் என்று சொன்னாலும் அல்லாஹ் எங்களையும் உங்களையும் பொருந்திக் கொள்வானாக, ஏற்றுக்கொள்வானாக, நம்முடைய நற்ப நற்கர்மங்களை கொண்டு அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக என்று அந்த பிரார்த்தனை செய்ய வேண்டும்.
அன்புள்ள சகோதரர்களே, நாம் குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் இருக்கிறோம், அவங்களைத்தான் நாங்கள் எல்லாருக்கும் செய்வோம். பொதுவாக பெருநாள் அன்று பள்ளி இமாமுக்கு சலாம் சொல்லுவாங்க, பள்ளிவாடி முஅத்தினுக்கு சலாம் சொல்லுவாங்க, தனக்கு விருப்பமான ஆட்களுக்கு மாத்திரம் சலாம் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது, எல்லோருக்கும் நாங்கள் சொல்ல வேண்டும். குறிப்பாக யாருக்கு சொல்ல வேண்டும் என்றால், யாருடைய நான் முரண்பட்டிருக்கிறேனா, உறவு இல்லாமல் இருக்கின்றேனா, கோபமுடையவனா இருக்கின்றேனா, உறவுகளில் கொஞ்சம் தூரமாக இருக்கின்றேனா, அப்படியானவர்களை நமக்கு தெரியும். நமக்கு நாம் யாரோடு பகையாக இருக்கிறோம் என்று அவர்களுக்கு சென்று அவ்வாறு நாம் சலாம் சொல்வதும் மன்னிப்பு கேட்பதும் உயர்ந்த பண்புகள், நல்ல மனிதனுடைய அடையாளமாக இருக்கிறது. அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய மனிதனுடைய அடையாளங்களாக அது இருக்கிறது. எனவே பெருநாள் நாட்களில் நடக்கக்கூடிய முதலாவது குடும்பங்களோடு சேர வேண்டும். இரண்டாவதாக பிரார்த்தனைகளை நாங்கள் வாழ்த்துக்களை ஆளுக்கால் பரிமா பரிமாற்றம் செய்து கொள்ள வேண்டும். மூன்றாவது அல் ஃபர்ஹுல் மஸ்ரூ, பெருநாள் என்பது சந்தோஷமான நாள், சந்தோஷத்தை வெளிப்படுத்துவது. இந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் பொழுது மூன்று விஷயங்கள் அதில் நடக்கக்கூடாது. மூன்று விஷயங்கள் அதிலே நடக்கக்கூடாது. முதலாவது மஅசியத்தல்லாஹ், அல்லாஹ்வுக்காக பாவம் செய்வது, அல்லாஹ் வெறுத்த விஷயங்களை பாவமாக செய்வது. பெருநாள் அன்று எப்படி எது செஞ்சாலுமே நன்மை, அப்படியான அந்த நாளையில் அல்லாஹ் மறுத்த விஷயங்கள், செய்யக்கூடாத அந்த விஷயத்தை செய்து சந்தோஷப்படுவது. உதாரணமாக சாராயம் குடிப்பது, மதுவிலே திரிவது, அடிமுடிப்படுவது, ட்ரக்ஸ் அடிப்பது, சூதாட்டம் செய்வது, இதெல்லாம் அல்லாஹ் தடுத்திருக்கிறான். இதை பெருநாள்ல செஞ்சு சந்தோஷப்படுறது கூடாது. அன்புள்ள சகோதரர்களே, வேற நாட்களில் செய்வதை விட பெருநாளில் நம்முடைய சமூகம் அதிகமாக செய்கின்றது. இந்த பெருநாளில் செய்வது வேற நாட்களில் செய்வதை விட கடுமோசமான ஒரு விஷயம். அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகின்ற நாள், பாவ மன்னிப்புகள் அங்கீகரிக்கப்படுகின்ற நாள், அல்லாஹ் தஆலா விரும்புகின்ற நாள், அல்லாஹ்வுடைய அடியார்களை சந்தோஷமாக இருக்க சென்ற நாளில் அல்லாஹ் தடுத்த அந்த பாவங்களை செய்வது. அது மாத்திரமல்ல, அந்த பாவத்தை செஞ்சு சந்தோஷப்படுறது கூடாது சகோதரர். இரண்டாவதாக வீண் விரயங்கள் செய்வது. வீண் விரயங்கள், நாங்கள் மாற்று மத சகோதரர்கள் வாழ்வதனால் அவருடைய பெருநாளை போன்று நாங்கள் செய்வது, சம்பாதித்த எல்லாத்தையும் செலவினம் செய்வது, தேவையில்லாமல் செலவினம் செய்வது, அள்ளி அள்ளி செலவழிப்பது. பெருநாட்களில் வீண் விரயம் செய்யக்கூடாது. அல்லாஹ் அவர்களை நேசிப்பதில்லை, அல்லாஹ் அவர்களை விரும்புவதில்லை. வீண் விரயம் செய்பவர்களுடன் அல்லாஹ் கோபமடைகின்றான்.
பெருநாள் என்பதற்காக அள்ளி அள்ளி எந்த விதமான தேவையும் இல்லாமல் செலவினம் செய்வது. அன்பு சகோதரர்களே, செலவினங்களில் எம்மிடத்திலே சிக்கனம் இருக்க வேண்டும், கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது. இதுவும் பெருநாளால் செய்யக்கூடாது. மூன்றாவதாக ஒரு விஷயம், ஈதா உல்லின்னாஸ், ஏனைய மக்களுக்கு பெருநாள் கொண்டாடுவதற்காக நோவனை செய்வது. இது நிறைய நடக்கின்றது. பெருநாள் வந்துட்டால் அடுத்த ஆட்களை கஷ்டத்துல போடணும், தொல்லையில போடணும், நெருக்கடியில போடணும். இதுதான் நம்முடைய பெருநாள். இது யாருடைய கலாச்சாரம்? மாற்று மதத்துடைய கலாச்சாரம். நம்முடைய கலாச்சாரமா? கிடையாது. இளைஞர்கள் எல்லாம் யுவதிகளை பார்க்க ஆரம்பிப்பார்கள். பைக்கில் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஓடுவார்கள். எங்கேயாவது போய் உளுந்து கிடப்பார்கள். குடும்பமெல்லாம் தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கும் அம்புலாஞ்சிக்கும் இப்படி அலையணும். சில பேர் மௌத்தாவார்கள். கபரடியையும் கபர் வெட்டத்திலையும் இப்படித்தான் பெருநாள் கொண்டாடும். அப்ப ஈதா உலின்னாஸ், இவர் பெருநாள் கொண்டாட போய் அந்த ஊரையே சோகத்தில் ஆக்குவார். அந்த குடும்பத்தில் நெருப்பறிய முடியாது. அந்த ஒரு ஒரு சோறு ஒரு சோத்து மணி சாப்பிட முடியாது. என்ன பெருநாள் கொண்டாடி விட்டாரு, எல்லாம் முடிச்சு. எனவே அன்பு சகோதரர்களே, இளைஞர்களே, பெற்றோருக்கு கட்டுப்படுங்கள். பெற்றோர் சொல்வதை கேளுங்கள். பெற்றோருக்கு மாறு செய்யும் பொழுது நீங்கள் நேரான வழியில் கிடையாது, நேரிய வழியில் கிடையாது. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலிருந்து எடுக்கப்படுகின்றீர்கள். பெற்றோரை நாங்கள் எப்படி பார்க்க வேண்டும்? வலா தகுல் லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா. உங்களுடைய பெற்றோரை நீங்கள் முறைச்சு கூட பார்க்கக்கூடாது, சீன்னு சொல்லக்கூடாது, கடுகடுக்க கூடாது. ஆக குறைஞ்சது என்னது? சி ஒதுக்கும், அது கூட செய்யக்கூடாது. எனவே பெற்றோருக்கு நாங்கள் அடிபணிய வேண்டும். பெற்றோர் சொல்வது அது நமக்கு ஒரு மந்திரம், அது பின்னால் நிற்கும். முதியோர் சொல் முதுநெல்லிக்காய், முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். இனிக்கின்ற சந்தர்ப்பத்திலே பெற்றோர் இருக்க மாட்டார், நன்மை அடையாமல் போயிடுவோம். அன்னையுடைய தந்தை இப்படி சொன்னாரே, கேட்கவில்லை, கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டேன், அதற்கான இழப்பீடை எம்மால் அடைய முடியாது. எனவே என்னுடைய சகோதரர்களே, பெருநாள் தொழுகை என்பது நம்முடைய பெருநாளை தொழுகையிலே ஆரம்பிக்கும். எல்லா வணக்கங்களை சிறந்தது தொழுகை. எனவேதான் இந்த பெருநாள் என்பது ஆட்டம் பாட்டம் சூதாட்டம் குத்தாட்டம் போடக்கூடிய நாள் அல்ல.
நீங்கள் சந்தோஷமாக அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் இந்த நாளை கழியுங்கள் என்று அல்லாஹு தாலா நபிகளார் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கின்றார். இதுக்கு மாறு செய்யக்கூடாது. பிரமத கலாச்சாரங்களை போல நாங்கள் இருக்கக்கூடாது. வீடுகளிலே அன்று இருப்பதில்லை, பெருநாள் அன்று வீடுகளிலே இருப்பதில்லை. எங்கெங்கெல்லாம் சுற்றி திரிந்து வீணான முறையிலே அந்த நாளை கழிக்கக்கூடிய ஆகிவிடுகிறார்கள். எனவே பெருநாளுடைய ஒழுக்கங்களை நாங்கள் படிக்க வேண்டும், தெரிய வேண்டும், அதன் பிரகாரம் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஐந்தாவது அமலாக அன்பு சகோதரர்களே, தில்ஹஜ்ஜுடைய முக்கியமான மாதத்தில் இருக்கிறோம். அரஃபாவுடைய நோன்பு வைத்திருக்கின்றோம். அதே போன்று பிறை சம்பந்தமான விஷயத்தை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். பெருநாள் எவ்வாறு நடக்க வேண்டும். ஐந்தாவது அமலாக இந்த உதஹியா கொடுக்கக்கூடிய ஒரு அமல். உதஹியா என்பது ஒரு சுன்னத்தே முஅக்கதா, கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு சுன்னா. நான்கு மதுகபிலும் மூன்று மதுகபுடைய அறிஞர்களுடைய ஆய்வின் முடிவு சுன்னா முஅக்கதா, கண்டிப்பாக செய்ய. ஹனஃபி மதுகபை சேர்ந்தவர் மாத்திரம் இல்லை, இது அவசியம், இதை விடக்கூடாது, விட்டால் பாவம் என்ற அளவுக்கு அதனை செய்யுமாறு அவர்கள் படித்திருக்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உதஹியா என்பது தகர்ருபன் இலல்லாஹ், இந்த உதஹியா கொடுப்பதனூடாக அல்லாஹ்வின் பக்கம் நாங்கள் நெருங்க வேண்டும். இன்றைக்கு உதஹியா எப்படி ஆயிட்டுனால் ஒரு நாள் இறைச்சி கடையாக மாறி சந்தையாக மாறிவிட்டது. பள்ளி வாயிலெல்லாம் அல்லோலப்பட்டு நடக்கின்றது. அல்லாஹ்வுக்கு நெருங்குவதற்காக செய்யப்பட்ட வணக்கங்கள் அதற்கு மாற்றமாக செய்யப்படுகின்றது. மிருகங்களுக்கு சித்திரவதை செய்யப்படுகின்றது. மையவாடிகளில் மாடுகள் அறுக்கப்படுகின்றது. மார்க்கத்திலே தடுக்கப்பட்டதை செய்து கொண்டிருக்கிறார். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரிகளே, உதுஹியாவுடைய நோக்கம் என்ன, அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உதுஹியா என்பது ஒருவர் ஒரு பிராணியை அறுக்கும் பொழுது அந்த இரத்தம் பூமியில் விழுவதற்கு முன்னாடி அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும். இறைச்சி கொடுப்பது நோக்கமல்ல, பங்கு வைப்பது நோக்கமல்ல. அன்றைய நாள் எப்படி நிற்கிறார்கள், அதில் வேலை செய்பவர்களும் அது கொத்தாசையா இருப்பவர்களும் அதோடு சம்பந்தப்பட்டவர்களும் அன்று தொழுவதும் கிடையாது, தொழுவதில்லை, பெருநாள் தொழுவதில்லை, ஐந்து நேர தொழுகை கிடையாது, அறகுற உடுப்போடு நிற்கிறார்கள். அவுரத்து தெரிகின்ற வகையில் ஆடைகள். சில அறிஞருடைய கருத்தும் பெரும்பான்மையாக சொல்லக்கூடியவர்கள் இந்த கம்பு கட்டி தெரிகிற மாதிரி அடுத்தவர்களுக்கு நம்முடைய கம்பு கட்டி தெரிகிற மாதிரி ஆடை அணியக்கூடாது. தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் மத்தியில் அவுரத், அது அல்லாமல் கம்பு கட்டி அடுத்தவர்கள் காட்டக்கூடாது. தொழுகையிலே கூட கம்புக்கட்டை திறந்து போட்டு தொழுவது தொழுகை கூடாது. அன்னை எப்படி நிற்கிறோம்? நம்ம ஆடைகள் என்ன? சிகரெட் பக்கெட் ஒரு பக்கம், தொழுகை இல்லா ஒரு பக்கம், என்ன பேச்சு பேசணும்?
தில்ஹிஜ் மாதத்துடைய பிறை ஒன்பதிலிருந்து அசரிலிருந்து பிறை பதிமூணு அசர் வரைக்கும் தக்பீர் சொல்லணும். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை சொல்லணும். இந்த உதஹியாவுடைய நேரத்தில் தக்பீர் சொல்றோமா? சொல்லுங்க, சிந்திச்சு பாருங்க. என்னென்ன பேச்சு, என்னென்ன கதைகள், இது ஒரு இபாதத்தா? அன்புள்ள சகோதரர்களே, உதுஹியாவுடைய நோக்கம் இஹ்ராகுத்தம், அந்த இரத்தத்தை ஓட்ட வேண்டும். அந்த இரத்தம் பூமியில் விழுவதற்கு முன்னாடி அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இது யாரு கொடுக்கணும்? உதுஹியா யாரு கொடுக்கணும்? பெருநாள் ஆண்டில இருந்து பிறை பதிமூணு வரைக்கும் யாருக்கெல்லாம் உண்ணுவதற்கும் தின்னுவதற்கும் பருகுவதற்கும் வசதி இருக்குதோ, அதை விட மேலதிகமாக யாருக்கு இருக்குதோ அவர் எல்லோரும் கொடுக்க வேண்டும். இதுதான் உதஹியா. ஒரு ஆடை கொடுக்க முடியலையா, ஒரு மாடு கொடுக்க முடியலையா, ஒரு மாட்டுல ஏழு பேர் சேர்ந்தாவது நீங்க கொடுங்க. வருஷத்துக்கு ஒருக்கா வருகின்றது, விடப்படா சகோதரர்களே. அடுத்த வருடத்து நான் ஹயாத்தோடு இருப்பேனா, வசதியா இருப்பேனா, கொடுப்பதற்குரிய ஆற்றலோடு இருப்பேனா? கிடையாது. வந்த சந்தர்ப்பத்தை விடக்கூடாது. எனவே எல்லோரும் நியத்து வையுங்கள். யாரெல்லாம் கொடுக்கவில்லையோ, நியத்து வைக்கவில்லையோ, உடனடியாக நியத்து வையுங்கள். அதற்கான கூலியை நாளை மறுமையிலே நாங்கள் கண்டுகொள்வோம். எனவே இன்றைக்கு இந்த சில விஷயங்களை நாங்கள் மாற்ற வேண்டும். ஒருத்தர் ஒரு மாடு கொடுத்துட்டாருன்னு சொன்னா அவருக்கு மூணுல ரெண்டு கொடுக்கணுமா? இது யாரு சொன்னது? மூணுல ஒன்று கொடுக்கணுமா? அல்லாஹ் சொன்னானா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னானா? அல்லாஹ்வுக்காக நம்ம கொடுக்கிறோம்னா கொடுத்துடணும். அதுல நமக்கு அதுல உண்ணுவதற்கு நமக்கு அனுமதி இருக்கின்றது. அப்ப அந்த அளவுக்கு தான் நம்ம எடுக்கணும். இன்றைக்கு உதுகியா இறைச்சிகள் காஞ்ச இறைச்சிகளாக ஆக்கப்படுகின்றது, பிரிட்ஜுகளிலே மலிந்து காணப்படுகின்றது. இது கூடாது சகோதரர். அல்லாஹ்வுடைய ரசூல் ஒன்று மகிழுங்கள் தான் சொன்னது. உங்களை ஸ்டாப் பண்ண சொல்லி சொல்லல. சேர்த்து வைக்கிறது மாசக்கணக்கு. கறி இறைச்ச வைக்க முடியாது, காவச்சு வைக்கிறது பல நாட்கள் சாப்பிடுறதுக்காக. அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஊர்ல எல்லா ஊர்லையும் பல தரத்துல மக்கள் இருக்கும். வசதியானவர்கள், வசதி குறைந்தவர்கள். இந்த வசதி குறைந்தவர்களுக்கு கொஞ்சம் அதிகமா கொடுங்க. பேப்பர்ல இறைச்ச பார்த்து வாழ்ற சமூகம் இருக்கிறார்கள். இறைச்சி கடையில் இதுதான் இறைச்சின்னு பார்த்துட்டு போற சமூகங்கள் இருக்கிறார்கள். அப்படியான ஏழை எளியவர்களுக்கு அள்ளி கொடுங்கள். ஆனா அப்படி இல்லை. எனக்கு மூணு கிலோ தான் வருது, ஒரு சாதாரண ஏழைக்கு மூணு கிலோ தான் வருது. எனக்கு என்ன குறை? இந்த மூணு கிலோ இறைச்சி எனக்கு என்ன குறை? ஏன் எனக்கு மூணு தரணும்? அன்புள்ள சகோதரர்களே, இந்த மனோநிலை நமக்கு வரல. நிர்வாகிகளுக்கு பயம், இவருக்கு குறைய கொடுத்துட்டா சண்டைக்கு வந்துடுவார். நானும் இந்த மஹல்லா, நானும் சந்தா கட்டுறேன், எல்லாத்துலையும் சம்பந்தப்படுறேன், ஏன் எனக்கு இறைச்சி குறைச்சி தரணும்? அன்புள்ள சகோதரர்களே, இவைகள் மாற்றப்படும். ஒரு இறைச்சி ஒரு மாற்றம் கொடுக்குறோமா, உங்களால் இன்னொரு பங்கை கொடுங்க. நிர்வாகம் சொல்லுகின்ற முடிவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை வரணும்.
ஒரு பங்காளியா சேர்றனா ஏழு பேர் ஏழு மாத்திர ஒருத்தர் ஒரு பங்காளியா சேர்றது, அவன் தீர்மானிக்காங்க ஒரு பங்காளிக்கு ரெண்டு கிலோ எடுத்துக்கொள்வோம், கபூல் செய்வோம்.
மாஷா.
எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பங்கீடு செய்கின்ற வகையில் எல்லாம் பிழை இருக்கின்றது. எல்லோரையும் சமபங்கா நாங்கள் பார்க்கணும். சில பேர் நீண்ட காலமாக ஒரு காய்கறி தான் சாப்பிடுவார்கள், இறைச்சி வாங்கி சாப்பிட வழி இல்லை, அவர்களுக்கு அதிகமாக கொடுங்கள். இதெல்லாம் நாங்கள் உணரணும். எனவே உதஹியா கொடுக்கிற அன்றைக்கு பள்ளி வாயில் சந்தையாக மாறக்கூடாது, இறைச்சி கடையாக மாறக்கூடாது, வாசனம் வரக்கூடாது, வெள்ளப்பூடு வாசம் வரக்கூடாது என்ற ரசூல், வெங்காயத்துல வாசம் வரக்கூடாது என்று சொன்ன ரசூல், இரத்தத்துடைய வாடை வாசத்தோடு பள்ளிக்குள்ளே இருக்கும் என்றால் இப்படி ஒரு மார்க்கம் இல்லை. இஸ்லாம் என்பது நாகரிகமானது, நாகரிகமானது. யாரும் அதை மாதிரி வழிகாட்ட முடியாது, யாரும் வழிகாட்ட முடியாது. அவ்வளவு அழகான முன்மாதிரியான பல்லாயிரம் வருஷங்கள் சென்றாலும் பின்பற்றுவதற்கு உகந்ததுதான் நம்முடைய மார்க்கமாக. அதை நாங்கள் வீணாக்கிவிடக் கூடாது. எனவே இந்த உதுஹியாவுடைய விஷயத்திலே ரொம்ப தெளிவு பெற வேண்டும். அதனுடைய அணுகுமுறைகளை சரியாக நாங்கள் கடைபிடிக்க வேண்டும், ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் இது ஏதோ ஏதோ வேட்டைக்கு போய் இறைச்ச கொண்டாந்து கொடுக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு கூட்டம் நின்று அது செய்கின்றார்கள். தக்பீரை சொல்லுங்கள், வீண் பேச்சுக்களை நிறுத்துங்கள். அல்லாஹ்வுடைய ஒரு இபாதத் என்று நாங்கள் அதை நாங்கள் செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
இந்த புனிதமிக்க ஈதுல் அதுஹாவில் சிறப்பாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. எல்லா குற்ற குறைகளை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
செல்வ செழிப்பை எங்களுக்கு வழங்குவாயாக.
ஆமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.